மற்றுமொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். ஜம்மு காஷ்மீரில் பெஹல்காம் அருகே மேகவெடிப்பால் பெருமழை ஏற்பட்டு வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. இதில் உயிரிழப்பு எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் முகிலன். முகிலன், விவரங்கள்.
மோனிஷா, தற்போது வரை அதாவது கிஷ்டோர் பகுதியில் இருக்கிற சொசோத்தி என்ற பகுதி, அங்கு மச்சிலி மாதா என்ற ஒரு கோவில் இருக்கிறது. அந்த கோவிலுக்கு செல்லும் போதுதான் இந்த மேக வெடிப்பு காரணமாக நூற்றுக்கணக்கானோர் அடித்து செல்லப்பட்டிருப்பதாக முதலில் தகவல் வெளியானது. அதைத் தொடர்ந்து அந்த மீட்பு பணிகள் நடைபெற்றது. அதில் சுமார் இருபது பேர் வரை தற்போது உயிரிழந்திருப்பதாகவும், அதில் இரு இரு சிஆர்பிஎஃப் வீரர்களும் அடங்கி மொத்தம் முப்பது பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாயிருக்கிறது. இன்னும் குறைந்தது நூறு பேர் இன்னும் தேடி காணவில்லை என்றும் அவர்களை தேடி வரக்கூடிய பணி தொடங்கி நடைபெற்று வருவதாக தற்போது தகவல் வெளியாயிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தற்போது முப்பத்தி அதாவது முப்பத்தி ஏழு பேர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைகளில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக தகவல் வெளியாயிருக்கிறது. இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த சிஆர்பிஎஃப் பணியினர் மற்றும் இந்திய ராணுவத்தினரும் இந்த அதாவது இந்த தேடுதல் பணி இன்னும் நடைபெற்று வருவதாகவும், இந்த நூறு பேரை தேடும் பணி தொடங்கி நடைபெற்று வருவதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இது அந்த மலை உச்சி பகுதிகளில் ஏற்பட்ட அந்த மேகவெடிப்பு தான் இதற்கு காரணம் என்ற அந்த தகவலும் வெளியாயிருக்கிறது. மோனிஷா.
விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி முகிலன்.